எங்கள் ஊர் கிராமத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான்வெஜ் எடுத்து செய்கிறாங்கன்னா அன்னைக்கு முந்தின நாள் கண்டிப்பாக வந்து மாவும் வந்து அரைச்சி வச்சுருவாங்க. இதுவுமே அது சொன்னான். அப்புறம் அவளுக்கு ஃபோன் கொடுத்துட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்களா, இந்த இட்லியும் இந்த கறி குழம்பு காம்பினேஷனும் சிக்கன் குழம்பும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதில் கண்டிப்பாக வந்து வாழைப்பூ வடை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எட்டவே இல்லை. கீழே வந்து அண்ணா குட்டி நிறைய வந்து வைப்பாங்க. இந்த சைடில் ஜல்லிக்கட்டுலாம் கிடையாது எங்கள் ஊர் சைட்லலாம். இந்த மாதிரி வந்து இதில் கவர் போட்டு மூடும் போது என்னென்னா டைட்டாக பிடிச்சிக்க மூடி குழம்பு லீக் ஆகாது. அதனால வந்து மூடியில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரிநாள் அன்னைக்கு இருந்தோம். அதாவது காணும் பொங்கல்னு சொல்லி சொல்லுவோம். அன்னைக்கு ஒரு 6 மணி போல் தான் வந்து பார்த்திங்கன்னா எழுந்தேன். 6 மணிக்கு அலர் அடிக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு எழுந்து வந்தேன் வெளியே. அம்மா வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு பெருக்கியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் தண்ணியுமே வந்துட்டு இருந்துச்சு. இங்கே வந்து போர்லாம் இருக்காது, தெரு லைனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும். அது வேணுன்றவங்க நம்ம வீட்டுக்கு தனியாக ஒரு லைனும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தனியாக வந்து நம்ம வீட்டில் ஒரு லைன் போட்டிருக்காங்க. அதில் தண்ணி வந்து வந்துட்டு இருந்துச்சு. அது அம்மா பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய கோலமாக போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை. நடுவில் இருக்குல்ல அந்த அந்த சூரியகாந்தி பூ மாதிரி வரைஞ்சிருக்காங்க, அது வரைக்கும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா அவ்வளோதானான்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 2 சுற்று வந்து போட்டிருந்தேன். அங்கே எல்லார் வீட்லேயும் வந்து அழகாக போடுவாங்க. அம்மா எவ்வளோ பெரிய ஜிக்க கோலம் கூட போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ரங்கோலி பூக்கோலம்லாம் வந்து வராது. அதனால் அம்மா வந்து ரொம்ப பெருசாக போட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசை. அப்புறமா சரி அம்மாவே கேட்டாங்க அவ்வளோதானு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டுட்டு இருந்தேன். இது வந்து நான் நம்ம வீட்டில் போடும்போதெல்லாம் ஃபோன் பார்த்து பார்த்து போடுவேன். அந்த அளவுக்கு நல்லா வராது. இது என்னவோ எனக்கு நல்லா அழகாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா எழுந்துட்டா. இங்கே ரொம்ப குளிராக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து எல்லாருக்கும் தானாகவே தூக்கம் பிரிஞ்சிச்சு. தம்பியெல்லாம் நான் வந்து எழுந்துறதுக்கு முன்னாலேவே அவன் வந்து எழுந்து படுத்துட்டு இருந்தான். நாங்கள் வந்து வெளியே கோலம் போட வந்தோடனே பாப்பா உள்ளே போன்னு சொன்னால் கூட கேட்கவே இல்லை. வெளியே என்னை சுற்றி சுற்றி வந்து வந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக நம்ம வீட்டு வாசலில் எத்தனை கோலோட நான் கோலம் வேணால் போடலாம். நான் வந்து ஒரு 4 கோலம் வந்து போட்டிருந்தேன். 2 கோலம் பெருசாகவும் 2 குட்டியாகவும் வந்து போட்டிருந்தேன். அம்மா வந்து போதும் இதுவே சரி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக சரி ஓகே போதும்னு சொல்லிட்டு நானும் நிறுத்திட்டேன். டீயெல்லாம் வந்து காலையிலே போட்டு குடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடவே இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டு வாசலில் கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி இடம் இருக்காது, ரோட்டில் தான் போடுவோம். வண்டி போய் இப்படி போட்டு உள்ளே போகிறதுக்குள்ளே வண்டி வந்து அழைச்சிரும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரோட்டில் போடல, நம்ம கேட்டுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருந்துச்சு, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன விலாக்லாம் பார்த்துருப்பீங்க. கேட்டுக்கு மேலேவே குட்டி குட்டியாக போட்டு கலர் வந்து கொடுத்துட்டேன். இது வந்து எங்கள் தெரு அண்டமுல்லம் என்ற கிராமத்தில் இருக்கிற அந்த தெரு ஒரு தெருவு.
எங்கள் வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெருமுனையில் ஃபஸ்ட்டு வீடு. இன்னுமே எங்கள் ஊரில் இந்த ஓட்டு வீடு, கூரை வீடெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியெல்லாம் யாரும் இல்லை. வயசானவங்க அவங்க அப்பா அம்மாவை மட்டும் இங்கே விட்டுட்டு அவங்களாம் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து பெரிய பெரிய வீடு கட்டிக்கிட்டு தனித்தனியாக வந்து போயிட்டாங்க. ஒரு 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 ஆயா மட்டும் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு வீட்லேயும் இருக்காங்க. அந்த ஆயாவுமே வந்து கொஞ்ச நாள் இங்கே இருப்பாங்க, கொஞ்ச நாள் பசங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. போயிட்டு சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலோட தான் வந்து வாங்கி கொடுப்பாங்க அவங்க. நம்ம தோல் இல்லாமல் கேட்டால் க்ளீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அம்மா வந்து கேட்கல போல இருக்குது. அப்புறம் தோல் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி குழம்பு வச்சா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அரிஞ்சிட்டு இருந்தாங்க. அம்மா வீட்டில் வந்து நிறைய இடம் இருக்குது. ஒரு வீடே கட்டலாம், அவ்வளோ பெருசு இருக்குது இடம். ஆனால் அதில் வந்து இதே நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம ஊர்லலாம் நம்ம நிறைய செடி, இந்த எனக்கு வந்து நிறைய செடி வளர்க்கணுன்னு ஆசை. இந்த பூச்செடியும் சரி, நம்ம வீட்லேயே வந்து இந்த கத்திரிக்காய், முருங்கை மரம் இதெல்லாம் வைக்கணும்னு ஆசை. ஆனால் அங்கே வந்து இடமே இல்லை திருவண்ணாமலையில். இருந்தாலும் நான் வந்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். பெருசாக மண் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு எங்கே போய் எடுத்துகிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் வந்து இன்னும் ஒரு 2-3 கேன்லாம் இருக்குது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் கட் பண்ணிவிட்டு வந்து வைக்கணும். இந்த தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னால் தான் வந்து இங்கே பாத்ரூம் வந்து கட்டினாங்க. கவர்மெண்ட் வந்து கொடுத்தாங்க அந்த பாத்ரூமு. அதனால் தென்னை மரம்லாம் இருந்தது இங்கே ஆல்ரெடி 2, அதை எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. இது சப்போட்டா மரம், இதுவுமே பெருசாக தான் இருந்துச்சு. அறுத்து விட்டதுக்கப்புறம் சைடில் வந்து துளுத்து இப்போ தான் வந்து வந்துட்டுருக்கு. இது பக்கத்து வீட்டில் அவங்க வாழை மரம் எல்லாம் வந்து வச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து அம்மா வீட்டு இடம்தான். நான் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடியெலாம் நிறைய வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணியும் வந்து கொல்லைக்கு போயிட்டாங்க. அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஊரில் வந்து அம்மாவுடைய அம்மா வீடு இருக்குது, அங்கே போவாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால செடியில் யாரும் கவனிக்க ஆள் இல்லாததுனால அதுவே வந்து இறந்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமா மீன் வந்து தம்பி பாப்பாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து பாதி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்லேட்டும் கொஞ்சம் எடை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காணாங்கத்தா மீனும் வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. எல்லாத்தையும் வந்து உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மீன் அந்த பிளட் ஸ்மெல் வந்து போயிடும். மீன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டைம்னா கழுவுனா தான் அந்த ஸ்மெல் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அம்மா வந்து என்ன தான் வந்து குழம்புலாம் வந்து வைக்க சொல்லி சொன்னாங்க. நான் வந்து நம்ம வீடுன்னும் போது நான் கரெக்டாக எனக்கு அளவு எல்லாம் தெரியுது. இந்த காரம் நம்ம வீட்டு மிளகாத்தூளுடைய காரமும் எனக்கு தெரியும். அதனால் வந்து அளவாக போட்டு கொஞ்சம் நல்லா வைப்பேன். ஒரு ஒரு டைமில் ஒரு டைம் நல்லா எல்லாமே இருக்கும். அதனால் இந்த டைம் நான் என்ன சொன்னேன்னா, அம்மா வீட்டுக்கு போன டைம் வந்திருந்தப்ப குழம்பு வச்சிருந்தப்ப நல்லாவே இல்லை, சப்புன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த டைம் நீயே வையுமா அப்படின்னு சொல்லிட்டேன். அம்மா அம்மா ஸ்டைலில் வைப்பாங்க, அதுவுமே சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக வந்து வைப்பாங்க. அதனால் இருந்தாலும் தம்பி பாப்பா சாப்பிடணுன்னு அம்மாவே இப்போல்லாம் வந்து கொஞ்சம் காரம் வந்து கம்மி பண்ணிக்கிட்டாங்க. பாப்பா வந்து எடையை போ கண்ணு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து அடிச்சிட்டு இருந்தா. வெங்காயம் கையில் வச்சுட்டு இருந்தனால நானும் அமைதியாக வாங்கிட்டேன். இல்லைன்னா வந்து திருப்பி வந்து அடிச்சிட்டு இருப்பேன். அம்மா வந்து குழம்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தது டிஃபன் தான். இன்றைக்கி கறி நாள். கறி வந்து எடுக்க முடியாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த நாள் தீபாவளி அன்னைக்கெல்லாம். அதே மாதிரி எங்கள் ஊர் கிராமத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான்வெஜ் எடுத்து செய்கிறாங்கன்னா அன்னைக்கு முந்தின நாள் கண்டிப்பாக வந்து மாவும் வந்து அரைச்சி வச்சுருவாங்க. இதுவுமே வந்து அன்னைக்கு முந்தின நாள் வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்ல மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அக்கா அரைச்சா அன்னைக்கு தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா. அது என்னன்னே தெரியல. இந்த தீபாவளி இந்த மாதிரி பொங்கல் கறி நாள் இந்த நாள்லாம் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், எல்லார் வீட்லேயும் அன்னைக்கு முன்னாள் நாள் தான் வந்து இங்கே நான் சொல்கிறது நம்ம கிராமத்தில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வந்து எல்லாரும் முந்தின நாள் வந்து மாவு வந்து கண்டிப்பாக வந்து அரைச்சி வச்சுருவாங்க. காலையிலே வந்து இட்லி தான் அம்மா வந்து ஊற்றி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா மீன் வந்து வாஷ் பண்ணதை வந்து கொஞ்சமாக வந்து வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சிருன்னு சொன்னாங்க. மசாலானா நான் பெருசாக எதுவும் போடலை. குழம்பு மிளகாய் தூளும் சால்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால போட்டுக்கிட்டேன், இல்லைனாலும் பரவாயில்ல. இது ஒரு ரெண்டு உப்பு மிளகாய் தூள் இது ரெண்டுமே வந்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு 1 ஹவர் ஊற விட்டு வறுத்தனாவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா சுட சுட இட்லியும் வந்து வந்துருச்சு. தம்பி பாப்பா கிட்டத்தட்ட ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. காலையிலேயே தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இருந்தாலும் டைம் வந்து ஆகிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தம்பி வந்ததுலேருந்து தூங்கி எழுந்ததுலேருந்து இந்த கார்ட்டூன் தான் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தான். அப்புறம் பாப்பாவும் ஃபோன் வேணும் எனக்கு அப்போ தான் சாப்பிடுவேன்னு சொல்லி சொன்னான். அப்புறம் அவளுக்கு ஃபோன் கொடுத்துட்டு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்களா, இந்த இட்லியும் இந்த கறி குழம்பு காம்பினேஷனும் சிக்கன் குழம்பும் நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து ஃபோன் பண்ணியிருந்தான். அண்ணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பூக்கடையில் வேலை செய்கிறான்னு சொல்லியிருக்கல, அதனால் பூக்கடைக்கு வந்து போயிட்டான். இன்றைக்கி வியாபாரம்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே டைம் ஆகிடும், நீங்கள் போய் மாட்டுக்கு வந்து தண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து தம்பி பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்க, விட்டுட்டு தெரியாமல் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். பார்த்தா என் பாப்பா நம்ம கூட படுத்துட்டு இருக்கிற வரைக்கும் தூங்கிட்டே இருப்பா. இப்படி கொஞ்சம் நகர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன் எழுந்துருவா. அப்புறம் பாப்பா தம்பி 2 பேருமே வந்தாங்க. வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு விட்டுட்டு போய் தண்ணி மொண்டுட்டு வந்து கன்னுக்குட்டிக்கெலாம் வச்சுட்டு மாடெல்லாம் தனித்தனி இடத்துல இருந்துச்சு. அங்கங்கவே தண்ணி வச்சு அங்கங்கவே கட்டியாச்சு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லைக்கு இங்கே வந்து கிணத்தாண்ட வந்து ஒரு மாடு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அது தண்ணி காமிக்கிறதுக்கு தான் வந்து வந்திருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை மரத்தில் ஒரு பூ இருந்துச்சு, குட்டியாக தான் இருந்தது. அந்த பூவை பார்த்த உடனே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதில் கண்டிப்பாக வந்து வாழைப்பூ வடை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எட்டவே இல்லை. கீழே வந்து அண்ணா கூட போட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டூல் இல்லைன்னா ஸ்டூல் இல்லாத பட்சத்தில் அண்ணா கூட தான் ஸ்டூலாக வந்து யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் கொல்லைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அம்மா வந்து மீன் குழம்பு, மீன் வந்து நான் வந்ததுக்கப்புறம் தான் வந்து வறுத்துருந்தாங்க. அப்புறம் காலையிலே வச்சு சிக்கன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு நானும் தம்பி பாப்பா கூட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு 5 மணி போல் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. நாளைக்கு ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸு. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து முருகருக்கு பண்ணலை. அதனால் நான் இல்லை இன்றைக்கி நாளைக்கு வெள்ளிக்கிழமை நான் போய் பூஜை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. அம்மா வந்து இரு ஞாயிற்றுக்கிழமை போவீங்க அப்படின்னு சொல்லி தம்பிக்கெல்லாம் லீவ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை நான் போயிட்டு வரேன், அவங்களாம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு போகணும், நானும் போய் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து வந்துட்டேன். இப்படியே அக்கா ஊர் வழியே வந்து அக்கா கிட்டே சொல்லிட்டு போகலான்னு அக்கா வீட்டுக்கு வந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் யாருமே இல்லை. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தெல்லாம் தெரியும், கரிநாள் அன்னைக்கு இந்த கொக்கோ, கபடி, அப்புறம் நிறைய விளையாட்டு, மியூசிக் சேரு, வழுக்கு மரம் ஏறுறது, உரி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து வைப்பாங்க. இந்த சைடில் ஜல்லிக்கட்டுலாம் கிடையாது எங்கள் ஊர் சைட்லலாம். இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன்லாம் போட்டியெல்லாம் வந்து நிறைய வந்து வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது இந்த உரி அடிக்கிறது தான் வந்து வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். பார்த்தா ஒருத்தவங்க வந்து அடிச்சிட்டாங்க. காலையிலே வந்து அக்கா கூப்பிட்டுருந்தா, வந்திருந்தா கொஞ்சம் பார்த்துருக்கலாம்ல, ஜாலியாக விளையாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்கா வீட்டில் எல்லாருமே வந்து எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு இந்த பிளேட்டு வந்து ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. அதை இங்கே அக்கா வச்சுட்டு இருந்தா. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்டே சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வந்தோடனே ஊர்லேருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேன்னு சொன்னோடனே அம்மா குழம்புலாம் இருக்குது கீழே ஊற்றிக்கோ, ஃபஸ்ட்டு நீ அதை எடுத்து வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் வந்து பேக் எடுத்துகிட்டு வந்த பேக் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். பால், அப்புறம் கீரை, இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, தோசை மாவு வீட்டில் இருக்குது வேணான்னு சொல்லி சொன்னேன். சொன்னாலும் கேட்கல. இல்லை அது பழசு, இது நீ புதுசு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி தோசை மாவும் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி மூடியில் இந்த மாதிரி பாத்திரத்தில் கவர் போட்டு மூடும் போது என்னென்னா டைட்டாக பிடிச்சிக்க மூடி, குழம்பு லீக் ஆகாது. அதனால வந்து மூடியில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் போட்டு தான் அம்மா மூடி கொடுத்து அனுப்புவாங்க. அப்புறம் கொஞ்சமாக மீன் வந்து தம்பி இப்போ சரியாக சாப்பிடல, வீட்டில் எடுத்துகிட்டு போய் வறுத்து கொடுன்னு சொல்லிட்டு அந்த மசாலா போட்ட மீனுமே கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள். கரிநாள் அன்னைக்கு இப்படி தான் போச்சு எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.